Hello friends, today mummy kitchen ரொம்ப சூப்பரான கிறிஸ்பியான ஆனியன் பக்கோடா தான் பார்க்க போகிறோம். ஸோ பக்கோடான்னு கூட சொல்லலாம், அது கூடவே ஆனியன் பஜ்ஜின்னு கூட சொல்லலாம். ரொம்ப டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். ஸோ வீடியோக்குள்ளே போய் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ஸோ அன்னைக்கு மார்னிங்லேருந்து ஈவினிங் வரைக்கும் மழை பேஞ்சிட்டே தான் இருந்தது. மழை ஸ்டாப் ஆகவே இல்லை. ஸோ இந்த மாதிரி மழை பேஞ்சிட்டு இருக்கும்போது நல்லா சூடாக சுட சுட சாப்பிட்டோம்னா ரொம்ப டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும் இல்லையா? ஸோ அதனால அன்னைக்கு ஈவினிங் வந்து பெரிய சைஸ் வெங்காயம் இந்த மாதிரி ஸ்லைஸாக கட் பண்ணிவிட்டு நல்லா 3 டைம்ஸ் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு திரும்ப தண்ணி சேர்த்துட்டு இது தண்ணியை ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய பவுலில் சேஞ்ச் பண்ண போகிறேன். ஸோ சேஞ்ச் பண்ணியாச்சு. இது கூடவே பஜ்ஜி மாவு இருக்கு இல்லையா, ஸோ அதை சேர்த்துக்கலாம். ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. ஆனியன் வந்து மிக்ஸ் பண்ணும்போது கரெக்டாக வருமா அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துட்டு கூடவே சால்ட்டு சேர்த்துட்டு அது கூடவே ஒரு அரை டீஸ்பூன் மிளகாய்த்தூள். ஸோ காரம் அதிகமாக இருக்க வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு அரை டீஸ்பூன் மிளகாய்த்தூள் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு லைட்டாக தண்ணி சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணிட்டு ஆயில் நல்லா சூடாயிருச்சு. கூடவே இந்த பக்கம் நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருந்தோம், அதையும் சேர்த்தாச்சு. ஸோ பேக் அண்ட் சைடு திருப்பி விட்டுருங்க. ரொம்ப சூப்பரான கிறிஸ்பியான ஆனியன் பக்கோடா ரெடியாயிருச்சு. ஸோ இப்போ ஹாலிடேஸ்னால குழந்தைங்க எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க. ஸோ கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ எல்லாரும் ஊர்லேயும் கண்டிப்பாக ரெயின் வந்துகிட்டே இருக்கும். ரொம்ப சுட சுட சூப்பராக செஞ்சு சாப்பிடுங்க. Thank you.